தமிழ் முறையின் அக்குபஞ்சர் நேயர்களே, அக்குபஞ்சர் மருத்துவர்களே, தமிழறிந்த தமிழர்களே, ஆன்மீக அன்பர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகின்றேன். 7 சக்கரங்கள் அக்குபஞ்சர் உரையின் 7வது பகுதியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த புத்தகத்தினுடைய கருத்துக்களுடைய தொடர்ச்சியாகவே சில புதிய விஷயங்களையும் கூறுகிறோம், பழைய விஷயங்களையும் இணைக்கிறோம். இப்ப சித்தர்கள் பரிபாஷையில அ பிளஸ் உ is equal to ஓ இது வந்து சொல்றாங்க. இதுக்கு என்ன பொருள்னா சில பேருக்கு தான் தெரியும். அங்கே நாங்கள் வந்து திருவாரூர்னா அங்கே ஏற்றமிழ் பயிற்றத்தில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. சரவண தமிழன் தான் தலைமை. அப்போ அவர் ஒருத்தர் அறிமுகம் பண்ணார். அவர் சித்தர்னு சொல்லிக்கிறாரு, அவர் பல இதெல்லாம் விஷயங்களை வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருந்தப்ப நான் 2 கேள்வி கேட்டேன். ஒன்று, அண்ணாதுரை கடைசியாக படித்த புத்தகம் என்னன்னு கேட்டேன். அவர் அண்ணாதுரை ஆவி உள்ளே வந்திருக்குன்னு சொல்கிறாரு. அதுக்கு பதில் சொல்லலை. அடுத்தது சித்தர்கள் பரிபாசையில் ஆ பிளஸ் உ is equal to 10, அந்த ஓ அப்படின்னு சொல்கிறாங்களே அதுக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். என்னோட தொலைபேசியில் ஒருத்தர் பேசினாரு, நான் தான் சித்தர், நீங்கள் நல்லா செய்தி சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் பல இது கற்பனைகள் நிறைய சொல்ல சொல்ல இதுக்கு பொருள் தெரியுமானா தெரியாதுன்றாரு. அப்போ நீங்கள் சித்தர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த மாதிரி அந்த தீர்மானம் பண்ண இதுவும் ரொம்ப பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. இதில் என்ன அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஊ அப்படின்னு அந்த சுழி போட்டு ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கத்துல இருக்கு. ஊ அப்படின்னு சொன்னோம்னா மண்ணீரலினுடைய ஒளி, அந்த அதை ஊ அப்படிங்கிற அந்த சொல்லு. இப்ப மண்ணுலேருந்து தான் நம்ம உடம்பு பூராவுமே வேற எடுத்துக்குது. இப்ப அந்த உயிரை வந்து நம்ம 5 பகுதியா பிரிச்சோம்னு வச்சுங்க. எப்படி மனசை வந்து கான்சியஸ்னா 5 பிரிச்சோமோ அதே போல இந்த 5 பூதத்தை உயிரை வச்சு பிரிச்சோம். இது வரைக்கும் நம்ம புத்தகத்துல எழுதல, இப்பதான் நம்ம புதுசா நம்ம சொல்றோம். உயிரை வச்சு நீங்க பிரிச்சீங்க அப்படின்னு சொன்னோம்னா முதன்மை உயிர்ங்கிறது கிட்னி தான், அது போச்சுன்னா இருக்க முடியாது. அதனுடைய இரண்டாம் நிலை வடிநிலை உயிர் அப்படின்னு சொன்னீங்கன்னா லிவர், 2 உயிராச்சு. இதயம் அப்படிங்கிறது இயக்கத்துக்கான உயிர். இதயம் செயலிழந்தது என்றால் ஒரு ஆன்மா வெளியே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசா இந்தியாவிலேயே பெரிய அளவுல இருந்து சொன்னாரு. எல்லா மருந்து கம்பெனிகளும் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நீங்க வந்து ஹார்ட் அட்டாக்னு பதிவு பண்றீங்க, இதயெல்லாம் செயலிழக்கல, ஒரு ஆன்மா தான் வெளியே போகுது, அது இயக்க உயிர். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாது, அதை அப்படியே மூடி மூடி வச்சுட்டாங்க. இது இயக்க உயிர். இப்ப இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பேரு வேறு உயிர். இப்ப மண்ணீரல்ங்கிறது என்ன ஆயிடுது? வேறு உயிர். இந்த வேறு உயிர் இதுலதான் உடம்பு கட்டுமானம் ஆகுது. இதை மூச்சு உயிர்னு வச்சிடலாம், நுரையீரல். ஆக மூச்சு உயிர்லேருந்து சக்தி கிட்னிக்கு வந்து, கிட்னிலேருந்து liver, liver to heart, heart to spleen, spleen to இது இப்படி இணையணும் இந்த சுற்று. இதுல எங்க வந்து வெட்டு உழுவும்னா இந்த இடத்துல சரியானபடி சாப்பிட்டு சரியானபடி நுரையீரலுக்கு வராது. இந்த இடத்துலதான் திருவள்ளுவர் புன்னு சொன்னாரு, நீ 4 நமக்கு அக்குபஞ்சர் 4 புள்ளி, அவருக்கு 2 தான். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது. நீ சாப்பிட்றப்ப நல்லா நொறுக்கி இது வந்து நிலத்துக்கு கீழே வளைஞ்சது மேல எதுவும் தெரியக்கூடாது. நல்லா நுணுக்கி சாப்பிட்டீங்கன்னா அருந்தியது, கூழ் அருந்தது போல அருந்தினா, அற்றது பெருங்குடல் வழியா வெளியில போயிடுச்சுன்னா பேணி, அற்றது பேணி, பேணினா சிறுகுடல்ல ஒரு பசி உணர்ச்சி வரணும். இந்த 3 செஞ்சு சாப்பிட்டு உண்டு வந்தால் மருந்துங்கிறது உடம்புக்கு தேவையில்லை. அப்படியே மருந்து பண்ணினாலும் விருந்தும் மருந்து 3 நாள். இந்த மாதிரிலாம் நமக்கான பழக்கங்கள் இருக்குன்னு வச்சுங்க. இப்ப இந்த இடத்துல SP5 ST45 மேல அனுப்புது. இந்த இடத்துல LU9 LI11 இந்த 2 வந்து இதை ரிசீவ் பண்ணுது. ஆக வெறும் 4 புள்ளியை தூண்டிட்டாலும் அல்லது இந்த முளை அந்த கணுக்கால அசைச்சு நீங்க பாதத்தையும் வந்து ஊனி நடந்துட்டீங்கனாலும் உங்களுக்கு நோய் கிடையாது. அதனாலதான் சைக்கிள் மிதிக்கிறவங்களுக்கு வாழ்நாள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக இப்ப இந்த இடத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த உயிருங்கிறத 5 பிரிக்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப வந்து ஊ அப்படிங்கிறது 2 மதிப்பெண். ஏன்னா அந்த தமிழ் எண் வரிசை சொல்றப்ப ஊங்கிறது 2வது இடத்துல வரும், ஆங்கிறது வந்து 8வது இடத்துல வரும். 2 8 10, 10ங்கிறது இந்த கிட்னியினுடைய மதிப்பு. இப்ப ஒரு எண் மதிப்பு கிடைச்சிருச்சு. இதை ஓம் அப்படிங்கிற சொல்லுல நம்ம பொருத்தி பார்க்க போறோம். இப்ப ஓம்னு ஒருத்தர் உச்சரிச்சாருன்னா அவருக்கு என்ன மதிப்பு போடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓங்கிறதுக்கு தனியா 10, இந்த தொப்புள் வந்து இந்த பக்கத்துல உள்ள 6 ஓட்டங்களையும் சேர்க்கிறப்ப யூபிகே சேர்த்தா 10, மண் எஸ்பிஎஸ்டி சேர்த்துச்சுன்னா அங்க ஒரு 2 ஜோடி கிடைக்கும். அது கல்லீரல் இங்க சேர்த்தீங்கன்னா இங்க ஒரு 8 ஜோடி கிடைக்கும். இது ஒரு 10, இது ஒரு 10, இது ஒரு 10, மொத்தம் 20 மதிப்பெண் கிடைக்கும். 8 2 10, 8 2 10, இது ஒரு 10, 20 மதிப்பெண் கிடைக்கும். எப்ப இம் அப்படிங்கிற ஒலிய இது வந்து ஓங்கிற தொப்புள் பக்கத்துக்கு 20 கிடைக்குது. இப்ப இம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மொத்த சக்தியுமே இந்த இடத்துல 20 சுத்திட்டு இருக்கும். ஓக்கு வந்து இந்த வகையில கிடைக்கிற மதிப்பும் 10, இம்முக்கு வந்து இந்த வகையில சுத்திக்கிட்டு இருக்கப்ப கிடைக்கிற 20 சேர்த்து 30 மதிப்பெண் கிடைக்கும். ஆக நீங்க ஓம் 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 அப்படின்னு தொடர்ந்து 108 தடவை உச்சரிச்சு இருந்தார்னா ஒரு பைத்தியக்காரர் அல்ல. அவர் அந்த 7 சக்கரங்களையும் சுழற்றி கொண்டிருக்கிறார். மூல மின்கலம், தாய் மின்கலத்தையும் இயக்கி கொண்டிருக்கிறார் என்று பொருள். இதுதான் தமிழினுடைய எல்லா சொல்லுக்கும் ஈவன் மெய்யெழுத்துக்கள் வரைக்கும் நம்ம வந்து கண்டுபிடிச்சு வரையறுத்திருக்கேன். எப்படியோ அந்த செய்தி எனக்கு கிடைச்சிச்சு. இப்ப அந்த இதை சொல்லி இந்த இதை முடிக்கிறேன். அ ஆ கல்லீரல் பித்தப்பை, இ ஈ இதயம் சிறுகுடல், உ உ மண்ணீரல் இரைப்பை, ஏ ஏ நுரையீரல் பெருங்குடல், ஏ ஏக்கு அடுத்து ஐ வரும். ஐயோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இந்த ஐங்கிறது பெரிகார்டியம். இந்த ஓ அப்படிங்கிறது வந்து ஓ இந்த இடத்துல ரெண்டு சிறுநீரகம், அதனுடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீரக வடிவத்திலே இருக்கும். ஓ அப்படிங்கிறது இந்த சிறுநீர் பை முன்பக்கத்துல வந்துடுது. ஓ ஓ அவ்வுங்கிறது கீழே இறங்கிடுது. இம்முங்கிறது அங்கதான் இறங்கிடுது. இப்ப மெய்யெழுத்தையும் நம்ம சொல்றோம். வல்லினம் முழுக்க முன்னாடி இருக்கும், ரத்த ஓட்டம் வலிமை இல்லை. மெல்லினம் முழுக்க பின்ன இருக்கும். அப்ப காங்கிறது முன்னாடி இருக்கும், காங்கிறது பின்னாடி இருக்கும். இங்கேயும் கா, இங்கேயும் கா, இங்கங்க காங்க ச ட ந த ந நீரகம் இருக்கிற இன்னு த ந பக்கம் மடிக்கிற இடம் ப, இந்த இடத்துல ம ப ம. இந்த இடையணத்தை எங்க போடுறதுன்னு வரப்ப இதுக்கு இடையில போடுறது. ய ர ல வ ழ ல. ராங்கிறது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த உறுப்பு உள்ள ஒடுங்குனுச்சுன்னா சக்தி, வெளியில விழுந்துச்சுன்னா சிவம். ர நாங்கிறது மூலாதார அந்த ஆசனவாய் சக்கரம். இது நான் கண்டுபிடிச்சது. எனக்கு வந்து இந்த ஆனா அவனாங்கிறது அந்த சித்தர் பீடத்துலேருந்து சில படங்கள் போட்டு இந்த 7 சக்கரம் படமே அவங்க போட்டது தான், அது வந்துருச்சு. ஆனா இந்த இதுக்கு வந்து எனக்கு என்ன சுவடிகள் எதுவும் கிடைக்கல. வேணா அந்த சிற்ப சுவடிகள் எங்கனாச்சும் இருந்தா இருக்கலாம், அதுல மெய் எழுத்துக்கள் வரும். இப்ப உயிர் மெய் உயிர் மெய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொழியில சில பேர் ஆங்கிலம், அதாவது ஐஸ் கண்ட்ரீஸ்ல வாழ்ந்தவங்க இந்த நெடில் வேண்டாம் குறில் மட்டும் போதும், ரெண்டையே போட்டா உருவாக்கலாம். ஆக ஆங்கிலேயர்களும் தமிழர்களிலிருந்து வந்தவர்களே, எல்லாருக்குமே ஆ வருது. ஆக உலகின் முதன்மொழின்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. அதுக்கு உயிர்மை வடிவத்தை இந்த வீடியோல நம்ம கொடுத்துருக்கோம், ஏற்கனவே கொடுத்துருக்கோம். ஆக அந்த சித்தர் பாஷையும் நமக்கு புரியும், சித்தர்கள் வடிவமைத்த தமிழ் மொழியும் நமக்கு புரியும். அதை தமிழில் பேசுவோம், உடல் நலம் பெறுவோம். வணக்கம்.